Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம ஆடி அமாவாசை அன்று புனித நதிகளில் பித்ரு தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் வீட்டிலேயே எப்படி எள் தண்ணீர் விட்டு முன்னோர் வழிபாடு செய்வது அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாதிரி புனித நதிகள்லாம் உங்களுக்கு போய் இந்த ராமேஸ்வரம் அந்த மாதிரியான இடங்களில் உங்கள் முன்னோர்களுக்கு அந்த தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் வீட்டிலேயே அவசியம் நீங்கள் வந்து கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். இதை ஏன் நம்ம வந்து இவ்வளவு அழுத்தமாக சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நீங்கள் உங்கள் வீட்டில் பிரச்சனைகள், குழப்பங்கள், தொழிலில் எந்த முன்னேற்றமும் இல்லாமல் இருப்பது, இதற்கெல்லாம் அந்த பித்ரு சாபங்கள் கூட காரணமாக இருக்கலாம். இப்போ உங்களுக்கு வந்து தெய்வத்தை போய் நீங்கள் கும்பிடுவீங்க, அந்த தெய்வமே உங்களுக்கு உதவணும் அப்படின்னு நினச்சா கூட இந்த குறுக்க இந்த பித்ரு சாபம் வந்து அதை வந்து தடுத்து நிறுத்திவிடும். அதனால தான் நீங்கள் அந்த யாருடைய கடன் இருந்தாலும் நம்ம அந்த பித்ரு கடன் அப்படின்றது இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் வீட்டிலேயே எளிமையாக எப்படி அதை வந்து தர்ப்பணம் செய்யலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாதந்தோறும் அமாவாசை வந்தாலும் இந்த ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, இந்த மூன்று அமாவாசைகளும் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. இதில் ஏதாவது ஒரு அமாவாசைக்கு நீங்கள் வருடத்தில் ஒரு முறை கண்டிப்பாக உங்கள் பித்ருக்களுக்கு அந்த எள் தண்ணீர் இறைத்து அந்த அவங்களுக்கு செய்ய வேண்டிய அந்த கடமையை கண்டிப்பாக செய்ய வேண்டும். அப்படி செய்ய தவறியவர்களுக்கு பித்ரு சாபம், அந்த பித்ரு தோஷம் இதெல்லாம் வந்து ஏற்பட்டுவிடும். எங்கு சென்றாலும் இதைத்தான் சொல்லுவாங்க, பித்ருக்களை வந்து நீங்கள் போய் வணங்குங்க, அவங்களுக்கு செய்ய வேண்டியதை செய்யுங்க அப்படின்னு. இந்த மாதிரி அமாவாசை என்றாலே நாம் முன்னோர்களை நினைத்து பார்க்க வேண்டும் அப்படின்னு நமது முன்னோர்கள் சொன்னதுக்கும் இதுதான் வந்து காரணம். இந்த மாதிரி பித்ருக்களை வந்து வணங்காமல், வழிபடாமல், அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யாமல் இருப்பவர்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா எப்போதும் சண்டை, பிரச்சனைகள், அந்த தொழிலில் ஒரு முன்னேற்றம் இல்லாமல் போவது, பண பிரச்சனைகள், எந்த காரியங்கள் செய்தாலும் அது வந்து அந்த காரியங்கள் எல்லாம் நமக்கு தோல்வியில் தான் முடியும். அதே போல் சுப நிகழ்ச்சிகள் எதுவுமே நம்ம வீட்டில் வந்து நடக்காது. ஒரு திருமண வயதை கடந்தும் வந்து திருமண அந்த நடக்காமல் இருப்பது, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பது, சொத்து பிரச்சனை, இது எல்லாமே அந்த மன நிம்மதியை இழப்பதற்கு இந்த பித்ரு சாபம் அப்படின்றது காரணமாக இருக்கலாம். அதனால தான் நம்ம வந்து அந்த பித்ரு சாபம் இருந்தால் நம்ம என்னதான் கடவுளை போய் வணங்கினாலும் அந்த கடவுள் நமக்கு உதவி செய்ய நினைத்தாலும் அதை வந்து செய்ய விடாமல் இந்த மாதிரி தடுப்பது, அதாவது இடையில் வந்து நம்மளுக்கு அந்த பெரிய ஒரு சாபமாக நிற்பது இந்த பித்ரு சாபம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்கள். தெய்வத்தையே அந்த தடுத்து நிறுத்து, நம்ம வீட்டிற்குள் வரவிடாமல் தடுத்து நிறுத்தும் சக்தி வந்து இந்த பித்ரு சாபத்திற்கும் இந்த தோஷத்திற்கும் இருக்கின்றது. அதனால் முதல்ல உங்கள் முன்னோர்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய அந்த கடமைகளையும் வழிபாட்டினையும் கண்டிப்பாக செய்ய வேண்டும்.
இப்போ வந்து நாங்கள் நீர்நிலைகளுக்கு போய் செய்ய முடியாது, அன்றைக்கு வந்து நாங்கள் செல்ல முடியாத சூழ்நிலை, ராமேஸ்வரமோ இல்லை அல்லது வேறு ஏதாவது புனித ஸ்தலங்களுக்கு சென்று எங்களால் கொடுக்க முடியாது, நாங்கள் வந்து வீட்டிலேயே எங்கள் முன்னோர் வழிபாட்டை வந்து செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக நீங்கள் வந்து செய்யலாம். நிச்சயமாக அந்த பித்ருக்காக நீங்கள் வந்து வழிபாடு செஞ்சிட்டீங்க அப்படின்னா அவர்கள் வந்து அந்த தெய்வங்களுக்கு வழிவிட்டு உங்களை எல்லா துயரத்திலிருந்தும் மீட்டு எடுத்து கொண்டு வந்து விடுவார்கள். அதனால தான் அந்த பித்ரு சாபம் நீங்குச்சுனாலே உங்கள் வீட்டில் பல முன்னேற்றங்கள் ஏற்படும், பண பிரச்சனைகள் நீங்கும், சுப காரியங்கள் நடக்க ஆரம்பிக்கும். இப்போ வீட்டில் எப்படி அந்த தர்ப்பணம் கொடுப்பது அப்படின்றத பார்க்கலாம். யார் வந்து தர்ப்பணம் கொடுக்குறீங்களோ, உங்கள் தாய் தந்தை இழந்தவர்கள் கொடுக்குறீங்களோ, அந்த ஆண்மகன் வந்து விரதமாக இருக்க வேண்டும். காலையிலேயே எழுந்து குளித்து முடித்து விட்டு நீங்கள் வந்து காலையிலேயே இதை வந்து செய்யலாம். ராகு காலம் யமகண்டத்தை தவிர்த்து காலையிலேயே இதை வந்து செய்து முடித்து விடுங்கள். அதாவது இந்த படத்தில் இருக்கிற மாதிரி ஒரு தாம்பாளத்தை வந்து கீழே வச்சுக்கிறோங்க. கையில் வந்து ஒரு டம்ளரில் வந்து தண்ணீர் வந்து நிரப்பி கொள்ளுங்கள். அந்த தண்ணீரை வந்து இப்போ நீங்களே உங்களுக்கு ஊற்றி நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் மனைவி இருந்தாங்கன்னா அவங்கள வந்து நீங்கள் வந்து ஊற்றி நீங்கள் இருவரும் செய்த பலன் வந்து கண்டிப்பாக அது வந்து கிடைக்கும். இப்போ உங்கள் மனைவி வந்து விரதமாக இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அவர்கள் வந்து சாப்பிட்டு விட்டு இதை வந்து செய்யலாம். ஏன்னா அவங்க வெறும் வயிற்றில் இதை வந்து செய்யக்கூடாது. அவங்க சாப்பிட்டுட்டு நீங்கள் மட்டும் விரதமாக இருந்து செய்ய வேண்டும். இந்த மாதிரி எள்ளு கொஞ்சமாக உங்கள் கையில் வந்து நீங்கள் எடுத்துக்கிறீங்க. எடுத்துக்கிட்டு அந்த தண்ணீரை வந்து அவர்களை ஊற்றச் சொல்லலாம், அல்லது நீங்களே உங்களுக்கு வந்து நீங்கள் செய்து கொள்ளலாம். இந்த மாதிரி யாருக்கு தர்ப்பணம் செய்ய போகின்றீர்களோ அவங்க பேரை வந்து நீங்கள் வந்து சொல்லணும். அது வந்து உங்களுக்கு எத்தனை தலைமுறை பெயர்கள் தெரியுமோ, முன்னோர் பெயர், அவர்களை பெயரை சொல்லி அந்த எள்ளில் வந்து தண்ணீரை ஊற்றி அந்த இரண்டு கைகளுக்கு இடையே ஆள்காட்டி விரல் அந்த கட்டை விரலுக்கு இடையில் அந்த தண்ணீரை வந்து நீங்கள் வந்து அந்த தாம்பாளத்தில் விட வேண்டும். எள்ளு வந்து கையில் எடுத்துக்கிட்டு இந்த தண்ணீரை ஊற்றி அந்த தாம்பாளத்தில் அதை வந்து விட வேண்டும். இந்த மாதிரி உங்களுக்கு முன்னோர் பெயர் வந்து ஒரு உங்கள் அப்பா அம்மா பெயர் மட்டும்தான் தெரியும், முன்னோர் பெயர் தெரியாது அப்படின்னா அப்பா அம்மா சொல்லி அந்த பெயரை சொல்லிவிட்டு முன்னோர்கள் அனைவருக்கும் என்று சொல்லி இதை வந்து நீங்கள் அவங்கள மனசில் நிறுத்தி நீங்கள் இதை வந்து செய்யலாம். இதை செய்து முடித்துவிட்டு இந்த தண்ணீரை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது நீர்நிலைகள் பக்கத்தில் இருந்துச்சு, கிணறு குளம் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அங்கே வந்து கொட்டிடலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது கால்படாத இடத்துல இதை வந்து ஊற்றிடுங்க. நீங்கள் இதை செய்து முடித்துவிட்டு நீங்கள் வந்து உங்கள் முன்னோர் படத்திற்கு அந்த பூ இதெல்லாம் வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு விளக்கு ஏற்றி நீங்கள் வந்து படையல் போட வேண்டும். அந்த சைவமாக சமைத்து அனைத்து வித காய்கறிகளும், முக்கியமாக வாழைக்காய், பூசணிக்காய் இந்த மாதிரி காய்கறிகள் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அந்த அகத்திக்கீரை இதெல்லாம் வச்சு அவர்கள் படத்தின் முன்பாக படையல் வந்து போட வேண்டும். படையல் போடும் பொழுதும் அந்த ராகு காலம் யமகண்டம் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி படையல் போட்டு உங்கள் முன்னோர் வழிபாடு செய்து முடித்தவுடன் நீங்கள் விரதத்தை வந்து முடித்து கொள்ளலாம். அதற்கு முன்பாக காகத்திற்கு உணவிட்டு விட்டு தான் நீங்கள் வந்து சாப்பிடணும். படையல் போட்டுட்டு காகத்திற்கு உணவு வைத்து விட்டு அப்புறமா நீங்கள் வந்து சாப்பிடுங்க.
இதுக்கப்புறமா நீங்கள் அந்த முன்னோர்களை நினைத்து ஏதாவது தான தர்மங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டும். தான தர்மங்கள் செய்தால்தான் இந்த முன்னோர் வழிபாடு அப்படின்றது முழுமையடையும். அவர்களின் ஆன்மா சாந்தியடைந்து மனம் குளிர்ந்து உங்களுக்கு அந்த பித்ரு சாபம் பித்ரு தோஷம் அனைத்தும் நீங்கி கேட்ட வரங்கள் அனைத்தையுமே தருவார்கள். அதே போல் உங்கள் வீட்டில் சுப காரியங்கள் வந்து நடக்க ஆரம்பிக்கும். அவர்களின் ஆசீர்வாதம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஒரு 5 பேருக்காவது தயிர் சாதம் வாங்கி கொடுங்க. இந்த ஐயர்களுக்கு அந்த அரிசி பருப்பு காய்கறிகள் வைத்து தானமாக கொடுங்க. இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா உங்கள் முன்னோர்கள் மனம் மகிழ்ந்து உங்களை ஆசீர்வதிப்பார்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.